கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சில நேரத்தில் ஏன் அநேக உபத்திரவங்கள் தெரியுமா? ஏன் அநேக பாடுகள் தெரியுமா? நாம் அநேக நேரத்தில் ஆண்டவரிடத்தில் உண்மையா இருக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆனாலும் சில உபத்திரவங்கள் மாறவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? சில உபத்திரவத்தை ஆண்டவர் அனுமதிப்பார். எதற்காக தெரியுமா? நாம் மனம் திரும்பும்படியாய் ஆண்டவர் சில காரியத்தை அனுமதிப்பார். ஆனால் நாம் மனம் திரும்பாத பட்சத்தில் அந்த உபத்திரவமே நம்முடைய வாழ்க்கையாகி விடுகிறது. தேவ ஜனமே, வாழ்க்கையில் உபத்திரவம் இருக்கும் என்றால் அது பிரச்சனை அல்ல. ஆனால் வாழ்க்கையே உபத்திரவமாய் இருக்கிறது என்றால் நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் எல்லா உபத்திரவங்களும் ஆண்டவரால் வருகிறதல்ல, அல்லது ஆண்டவரால் அனுமதிக்கப்படுகிறதல்ல. நமக்கு உபத்திரவம் உண்டு என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். அது உண்மைதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் உபத்திரவம் இருந்து கொண்டே இருக்குமானால் நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று. உபத்திரவம் வரும்போது அதை நாம் ஜெயிக்கிறவர்களாய் இருப்போம் என்றால் நாம் சரியான வழியில் தான் நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உபத்திரவத்தில் மூழ்கி போய் அந்த உபத்திரவமே நம்முடைய வாழ்க்கையாகி போய் இருக்கும் என்றால் இன்றைக்கு நாம் நம்மை ஆராய்ந்து மாறப்போகிறோம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், அவள் மனம் திரும்பும்படியாய் அவளுக்கு தவணை கொடுத்தேன், மனம் திரும்ப அவளுக்கு விருப்பமில்லை. தேவ ஜனமே, இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நான் அநேக முறை நீ மனம் திரும்புவாய் என்று அநேக தவணைகளை கொடுத்தேன், அநேக வாய்ப்புகளை கொடுத்தேன். நீ இந்த காரியத்தில் மனம் திரும்பி விடுவாய். இந்த கஷ்டத்தை நான் உன் வாழ்க்கையில் கொடுக்கும் போது ஏன் இந்த பிரச்சனை என்று ஆராய்ந்து அமர்ந்து என் சமூகத்தில் வந்து ஆலோசனை கேட்டு உன்னுடைய குற்றங்களை பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரே இதை மன்னித்து விடும் என்று சொல்லி நீ உன்னுடைய பாவத்திலிருந்து மனம் மாறுவாய் என்று எத்தனையோ வாய்ப்புகளை தவணைகளை உனக்கு கொடுத்தேன். ஆனால் நீயோ மனம் திரும்ப விருப்பம் இல்லாமல் இருக்கிறாய் என்று ஆண்டவர் மிகவும் வேதனையோடு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அடுத்த வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், இதனால் நீ மனம் திரும்பாத பட்சத்தினால் உன்னுடைய உபத்திரவங்கள் மிகுதியாய் பெருகும், நீ உபத்திரவத்தில் தள்ளப்படுவாய் என்று சில காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, உபத்திரவத்தில் பொறுமையாய் இருக்கிறீர்கள், சந்தோஷமாய் இருக்கிறீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களுக்கு பலன் கொடுத்து நடத்துகிறார் என்பதில் சந்தேகம் இல்லை.
ஆனால் சின்ன உபத்திரவத்தை கூட உங்களால் தாங்க முடியாமல் இருக்கும் என்றால் நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நேரம் இது. ஒருவேளை சாதாரண பலவீனமாய் இருக்கலாம். ஐயோ, ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி, நான் இப்படி இருப்பதை பார்க்கிலும் என்னை எடுத்துக்கொள்ளும் என்று நெகட்டிவான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருப்பீர்கள் என்றால் மாற வேண்டியது ஆண்டவர் அல்ல, நீங்கள் தான் மாற வேண்டும். தேவ ஜனமே, இந்த நாளில் உங்களை அர்ப்பணியுங்கள். நீங்கள் இப்படிப்பட்ட உபத்திரவத்தின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், ஆண்டவரே நான் என்ன செய்தேன், நான் மனம் திரும்ப வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர், எந்த காரியத்தில் நான் மனம் திரும்ப வேண்டும், அல்லது என்னிடத்தில் நீர் விரும்பாத காரியம் என்னவென்று சொல்லும், நான் அதை மாற்றிக் கொள்ளுகிறேன் என்று உங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்கிற உங்களில் அநேகருக்கு மனம் திரும்ப விருப்பமே இல்லை. ஏனென்றால் இப்பொழுது நீங்கள் இருக்கிற நிலைமையே உங்களுக்கு இன்பமாய் இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அற்ப சந்தோஷம் உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்பதனால் அதை விட்டுவிட மனதில்லாதிருக்கிறீர்கள். ஆனால் உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மனம் திரும்பாத பட்சத்தில் நான் உன்னை மிகுந்த உபத்திரவத்தில் தள்ளி விடுவேன் என்று. தேவ ஜனமே, இது சாபத்தின் வார்த்தை அல்ல. நீ மனம் திரும்பினால் உபத்திரவம் வந்தாலும் நான் உலகத்தை ஜெயித்தது போல நீ உலகத்தை ஜெயிப்பாய். உனக்கான ஜீவ கிரீடம் உண்டு என்று அநேக ஆசிர்வாதங்கள் உண்டு. ஆசிர்வாதத்தை தேர்ந்தெடுக்கிறோமா அல்லது சாபத்தில் போய் விழுகிறோமா என்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. ஒருவேளை ஆண்டவர் இதுவரை தவணை கொடுத்து அதை தவற விட்டிருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு கடைசி தவணையாய் கூட இருக்கலாம். மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் வந்து விடுங்கள். உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுங்கள். அவர் உங்கள் மேல் மனதுருகி உங்களுக்கு அற்புதத்தை செய்வார், உபத்திரவத்தை மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.